கொரோனா தடுப்பு மருந்து கண்டுபிடித்தவுடன் தமிழக மக்கள் அனைவருக்கும் அரசின் சார்பாக இலவசமாக தடுப்பூசி போடப்படும் என தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், முதலீட்டாளர் மாநாட்டில் போடப்பட்ட ஒப்பந்தத்தால் ஐடிசி நிறுவனத்தில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பணியாற்றி வருவதாகவும் தெரிவித்தார். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தமிழக அரசு நடத்திய முதலீட்டாளர் மாநாட்டில் எந்த பயனும் இல்லை என்று கூறி வருகிறார். ஆனால் விராலிமலை ஐடிசி நிறுவனமே அதிமுக அரசின் சாதனைகளின் சான்று என்றார். கல்லணை கால்வாய் சீரமைப்பு அதற்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு மத்திய அரசின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் ஒப்புதல் கிடைத்தவுடன் விரைவில் பணிகள் தொடங்கப்படும் என்றார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இரண்டு புதிய ரயில்வே மேம்பாலங்கள் கட்டப்பட இருப்பதாகவும் கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடித்தவுடன் அரசு சார்பில் இலவசமாக தடுப்பூசி போடப்படும் என்றும் தெரிவித்தார்.
பத்திரிகையாளர்களுக்கு ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் கொரோனா வைரஸ் பரவல் தடுப்பு குறித்தும் மாண்பு அம்மாவுடைய அரசு போடப்பட்ட திட்டங்கள் நடைமுறை குறித்து ஆய்வுக் கூட்டமும் இன்றைக்கு நடைபெற்றது. இன்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மொத்தமாக பாதிக்கப்பட்டவருடைய எண்ணிக்கை பத்தாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஏழு பேர். பாதிக்கப்பட்டவர்கள் உரிய சிகிச்சை அளித்து குணமடைந்து வீடு திரும்பிய எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர். கொரோனா வைரஸ் தொற்றால் பாதிக்கப்பட்ட இறந்தவருடைய எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி ஏழு பேர். இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபது அன்று தொற்று நோய் ஏற்பட்டு பாதிக்கப்பட்டவர்கள் இருபத்தி ஆறு பேர். இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபது அன்று குணமடைந்து வீடு திரும்பிய எண்ணிக்கை ஐம்பத்தி அஞ்சு. தற்போது சிகிச்சை பெற்று வருடைய எண்ணிக்கை முன்னூற்றி இருபத்தி ஒரு பேர். இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபது வரை இன்றைக்கு பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டவருடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறு பேர் இந்த மாவட்டத்தில். இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபது மட்டும் நடைபெற்ற பரிசோதனையில் பங்கு பெற்றவருடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு பேர். பரிசோதனை நிலையங்கள் இரண்டு இருக்கின்றன இந்த மாவட்டத்தில். இன்றைக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக அரசு மருத்துவமனையுடைய எண்ணிக்கை பதினேழு, படுக்கை வசதி ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது படுக்கை வசதி இருக்கின்றன. தனியார் மருத்துவமனை மூன்று, அதில் படுக்கை வசதி நூற்றி எண்பத்தி நாலு இருக்கின்றன. இன்றைக்கு நோய் தடுப்பு பொருட்கள் என் நைன்டி ஃபைவ் முகக்கவசம், மும்மடி கவசம், P P kit, Lysol thermal scanner, R T P C R kits, zinc மற்றும் மல்டி வைட்டமின் எல்லாமே போதிய அளவு கையிருப்பில் இருந்தன. நாள் ஒன்றுக்கு எழுபது காய்ச்சல் முகாம்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடத்தப்பட்டன.
இதுவரை பத்தாயிரத்தி இருநூத்தி இருபத்தி அஞ்சு காய்ச்சல் முகாம்கள் pudukottai மாவட்டத்திலே நடத்தப்பட்டது. இந்த முகாமில் நாலு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் பேர் கலந்து கொண்டார்கள். இப்படி காய்ச்சல் முகாம் நடைபெற்ற காரணத்தினால்தான் இதில் பங்கு பெற்றவர்களுக்கு ஏதாவது நோய் அறிகுறி தென்பட்டால் உடனடியாக அவர்கள் மருத்துவமனை சேர்க்கப்பட்டு உரிய சிகிச்சை அளித்த காரணத்தாலே நோய் பரவல் இன்றைக்கு pudukottai மாவட்டத்திலே குறைக்கப்பட்டுள்ளன. இன்றைக்கு pudukottai மாவட்டத்தில் மாண்பு முதலமைச்சர் சிறப்பு துறை முகாம் பெறப்பட்ட மனுக்கள் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒரு மனுக்கள் பெறப்பட்டது. இதில் ஏழாயிரத்தி முப்பது மனுக்கள் ஏற்பு செய்யப்பட்டன. முதியோர் ஓய்வு திட்டத்தின் கீழ் இந்த சிறப்பு முகாமில் பெறப்பட்ட மனுக்களில் மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு, அதில் தகுதியான மனுக்கள் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு பேருக்கு ஓய்வு வழங்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் நிதியாண்டில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது இலவச வீட்டுமனை பட்டாக்கள் இந்த pudukottai மாவட்டத்தில் வழங்கப்பட்டிருக்கின்றன. இதே புரட்சித் தலைவி அம்மாள் தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் உலக முதலீட்டாளர் மாநாட்டை chennai யில் நடத்தினாங்க. அதில் ஐடிசி லிமிடெட் நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டு pudukottai மாவட்டத்தில் சுமார் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ரூபாயில் புதிய தொழிற்சாலை உருவாக்கப்படும் என்று புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டு இன்றைய தினம் இரண்டு பகுதியாக அந்த ஐடிசி லிமிடெட் நிறுவனம் இரண்டு பகுதியாக தொழிற்சாலை நிறுவ திட்டமிட்டு ஒரு பகுதி முடிந்து இன்றைக்கு செயல் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதில் ஒரு பகுதி நான் இன்றைக்கு திறந்து வைத்தேன். மற்றொரு பகுதி பிப்ரவரி மாதம் நிறைவு பெற்று பணி துவங்கப்படும் என்ற செய்தி அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிறுவனத்தில் இரண்டாயிரத்தி எழுநூறு பேர் பணிபுரிகின்றார்கள். இதில் எண்பத்தஞ்சு சதவீதம் பெண்கள் பணிபுரிகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. ஆக மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல உலக உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தியதன் விளைவாக இன்றைக்கு pudukottai மாவட்டத்தில் இன்னைக்கு ஐடிசி லிமிடெட் நிறுவனத்தின் மூலமாக தொழிற்சாலை துவங்கப்பட்டு இந்த பின்தங்கிய மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி எழுநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று சொன்னால் நாம் அம்மாவுடைய அரசு எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்ற செய்தியை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு வேண்டும் என்று திட்டமிட்டு எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இந்த அரசை பற்றி குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தினார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தினார்கள். எந்த தொழிற்சாலை கொண்டார்கள், எந்த தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கின்ற ஒரு பொய்யான செய்தியை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதை மெய்ப்பிக்கின்ற விதத்திலே ஐடிசி லிமிடெட் நிறுவனம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டிலே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டு இன்றைக்கு அந்த தொழிற்சாலை கட்டி முடிக்கப்பட்டு இயங்கி வருகின்ற என்ற செய்தி ஊடகத்தின் வாயிலாக பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இன்றைக்கு புதிய புதிய தொழில்கள் துவங்குவதற்காக இந்த தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை புரட்சித் தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது நடத்தினார்கள். அம்மா வழியிலே வந்து மாண்பு அம்மாவுடைய அரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நடத்தப்பட்டது. அதிலும் இன்றைக்கு அதிக அளவிலே தொழில் முதலீட்டை ஈர்த்து இன்றைக்கு தமிழகத்திலே முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டு இன்றைக்கு அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டவர்களாம் இன்றைக்கு பல பேர் தொழில் துவங்கியிருக்கிறார் என்ற செய்தியை ஊடகத்தின் வாயிலாக மக்களுக்கு தெரிவித்து விரும்புகின்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது உலக முதலீட்டாளர் மாநாட்டில் இன்றைக்கு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களைச் சேர்ந்த இருநூத்தி பதினோரு தொழில் நிறுவனங்கள் முன்னூத்தி மூணு புள்ளி ஒன்று ஒன்று கோடி ரூபாய் முதலீட்டில் தொழில் தொடங்குவதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது. எண்பத்தி நாலு தொழில் முனைவர்கள் நூத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஏழு ஒரு கோடி ரூபாய் இந்த மாவட்டத்தில் மட்டும் தொழில் துவங்க முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. அப்படின்னா மாண்பு அம்மாவுடைய அரசு இன்றைக்கு தொழில் முதலீட்டாளர் மாநாட்டின் மூலமாக தொழில் அந்த தொழில் முதலீட்டை ஈர்த்து இந்த பகுதியில கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தி நாலு தொழிற்சாலை சிறு குறு நடுத்தர தொழிலை இயக்கப்படுகின்றன, துவங்கப்படுகின்றன. இதனால பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க கிடைப்பதற்கு துணையாக இருந்த அரசு எங்களுடைய அரசு என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். திட்டங்கள் இந்த மாவட்டத்தில் நிறைவேற்றிக்கிறோம். குடிமராமத்து திட்டம் ஒரு அற்புதமான திட்டம். இது டெல்டா மாவட்டத்தில் ஒரு பகுதி. இந்த pudukottai மாவட்டத்தில் பல பகுதி இன்றைக்கு ஏரிகள் நிறைந்த பகுதியாக இருக்கின்றன. அந்த ஏரிகளெல்லாம் தூர்வாரி பருவகாலங்களில் பெய்கின்ற மழைநீர் முழுவதும் சேமித்து வைக்க என்பதற்காக குடிமராமத்து திட்டத்தில் இங்கே துவக்கி வைத்தோம். கிட்டத்தட்ட இந்த மாவட்டத்தில் மட்டும் எழுபத்தி ரெண்டு ஏரிகள் இன்றைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் இன்றைக்கு இதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டது. கால்வாயில் தூர்வாரப்பட்டு அதற்காக முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் இன்றைக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆக இதையெல்லாம் இன்றைக்கு குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக இந்த மாவட்டத்திலே செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுகின்றேன். இன்றைக்கு குடிமராமத்து திட்டம் கொண்டு வந்த காரணத்தினால்தான் பல ஆண்டு காலமாக தூர்வாராத ஏரியெல்லாம் தூர்வாரப்பட்டு இன்றைக்கு மழை காலத்திலே இன்றைக்கு நீர் சேமித்து வைத்து கோடை காலத்திலே பயன்படுத்தப்படுகிறது. இன்றைக்கு விவசாயத்துக்கு பயன்படுத்தப்படுகிறது, குடிநீருக்கு பயன்படுத்தப்படுகிறது. இப்படி அற்புதமான திட்டத்தை கொண்டது அரசு எங்களுடைய அரசு என்பதை நேரத்தில் தெரிவிக்க வேண்டேன். அதே போல இன்றைக்கு காவிரி ஆற்றில் திறக்கப்பட்ட குறிப்பிட்ட காலத்திலே கடைமடை பகுதி.
நீர் சென்ற காரணத்தில் இன்றைக்கு விவசாயிகள் உரிய காலத்தில் பயிரிட்டு அதிக விளைச்சலை பெற்றிருக்காங்க. இதுவரைக்கும் டெல்டா பகுதி மாவட்டத்தில் இருபத்தி மூணு லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் தான் அரசு கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இந்த ஆண்டு முப்பத்தி ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் இன்றைக்கு அரசு நெல் கொள்முதல் நிலையத்தில் இன்றைக்கு கொள்முதல் செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா வரலாற்று சாதனை படைத்திருக்கின்றோம். இன்றைக்கு குடி மராமத்து திட்டத்தின் மூலமாக தேவை நீர் கிடைக்கப்பட்டது. இன்றைக்கு உரிய முறையிலே கால்வாயில் தூர் வாரிய காரணத்தாலே கடைமடையில் இருக்கிற விவசாயி கூட இன்றைக்கு நல்ல முறையிலே வேளாண் பணிகளை மேற்கொண்டு உரிய காலத்திலே இன்னைக்கு நடவு செய்து நல்ல விளைச்சலை பெற்றிருக்கிறார் என்ற நேர என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல தடுப்பணைகள் நிறைய கட்டிருக்கிறேன். நிறைய செய்திகள் இருக்குது. விமானத்துக்கு போக வேண்டிய காரணத்தினால குறைச்சி தான் நான் சொல்றேன். நிறைய திட்டங்களை செயல்படுத்தியிருக்கிறோம் பொதுப்பணித்துறையின் மூலமாக. எங்கெங்கெல்லாம் இன்றைக்கு ஓடையின் வழியாக வீணாக போய் கடல் கிடைக்கிறதோ அந்தந்த பகுதியெல்லாம் கண்டறிந்து அங்கே ஒரு தடுப்பணை கட்டி நிலத்தடி நீரை தேக்கி வைத்து இன்றைக்கு நிலத்தடி நீர் உயர்வதற்காக அங்கங்கே நீர் தேக்கி வைக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம். நிறைய திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம். நீங்க சாலைகள்லாம் பாருங்க, எந்த அளவுக்கு சீர் செய்திருக்கணும். இன்றைக்கு பல ஆண்டு காலமாக சீர் செய்யாத சாலைகள்லாம் சீர் செய்து இன்றைக்கு போக்குவரத்து நெரிசல் இல்லாத ஒரு சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம். மாண்பு அம்மாவுடைய அரசு தான் இன்னைக்கு கட்டி தந்திருக்கிறோம். ஆட்சி காலத்துக்கு தான் இன்னைக்கு மாண்பு அம்மா அவர்கள் அறிவிச்சாங்க. அதற்கு பிறகு அம்மாவுடைய அரசு அந்த வழியிலே வந்து நிறைய பாலங்களை கட்டி கொடுத்து கொண்டிருக்கிற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். செயல்படுத்தி கொண்டு கொடுத்துக்கிற நேரத்தில் தெரிவிக்கிறேன். அதே போல இன்னைக்கு விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக கடந்த நான்கு ஆண்டுகள் மட்டும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி பதிமூணு விவசாயிகளுக்கு அறுநூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் இன்றைக்கு இழப்பீட்டு தொகையாக வழங்கியிருக்கிறோம். இந்தியாவிலேயே இன்றைக்கு இழப்பீட்டு தொகையை விவசாயிகளுக்கு பெற்றிருந்த அரசு அதிக அளவில் தமிழ்நாடு அரசு தான். தொகுப்பு திட்டத்தின் கீழே நூத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மறுசீரமைப்பு பணிகளுக்கு இடுபொருள் மானியமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தந்த அரசு எங்களுடைய அரசு தான். நுண்ணுயிர் பாசன திட்டத்தில் கடந்த நாலு ஆண்டுகளை நாற்பத்தி ஒன்பது கோடியே தொண்ணூத்தி ஒரு லட்சம் ரூபாய் மானியமும் கொடுத்திருக்கிறோம். வருகின்ற நடப்பாண்டுல ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தி ரெண்டு கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் இன்றைக்கு கொடுப்பதற்கு திட்டம் தீட்டப்பட்டிருக்கின்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். நீடித்த மானாவாரி விவசாயத்திற்கான இதுல எழுபதாயிரம் ஏக்கர்ல இருபத்தி ஒரு கோடியே எண்பது லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவில் பல்வேறு பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருகின்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். விவசாயிகளுக்கு நிறைய இயந்திரங்களை கொடுத்திருக்கிறோம். ஒருங்கிணைந்த வேளாண் விரிவாக்க மையங்கள் அதன் மூலமாக இன்றைக்கு விவசாயிகளுக்கு தேவையான நன்மைகளை செய்திருக்கிறோம். பண்ணை பணிகளை காலத்தை மேற்கொள்வதற்காக எட்நூத்தி முப்பத்தி மூணு விவசாயிகளுக்கு எட்நூத்தி முப்பத்தி மூணு வேளாண் இயந்திரங்கள் எட்டு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் எண்ணெய் மதிப்பீட்டில் மானியமாக கொடுத்திருக்கிறோம். நூத்தி முப்பத்தி ஆறு விவசாயிகளுக்கு சூரிய சக்தி பம்புகள் எண்ணிக்கை கொடுத்திருக்கிறோம்.
ஆலந்தை உட்கட்டை பஸ்ஸில் நாலு கோடி இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ராஜேந்திரபுரத்தில் தென்னை வணிக விழா மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஏராளமான திட்டங்களை நான் அம்மா அரசு செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் தெரிவித்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது ஆண்டு வரை பதினாலாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பணிகள் தொடங்கப்பட்டு ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு பணிகள் முடிக்கப்பட்டு மீதமுள்ள பணிகள் பல்வேறு நிலையில் இருக்குது. ஜல் ஜீவன் மிஷன் திட்டத்தின் கீழே ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நாலு முதல் நூத்தி நாற்பத்தி ஆறு ஊராட்சிகள் ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது குடியிருப்புல அறுபத்தி ஏழு புள்ளி மூணு ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்குவதற்கான பணிகள் துவங்கப்பட்டு நடைபெற்று வருகின்றன. மாற்றி நீராதாரமாக கொண்டு pudukottai நகராட்சி மற்றும் இருபத்தி ஓரு இருபத்தி ஓரு வழியோர குடியிருப்புகள் pudukottai தொகுதியைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரம் மக்கள் பயன்பெறும் வகையில் கூட்டு குடிநீர் திட்ட அபிவிருத்தி திட்டத்திற்கு ஐநூத்தி பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கின்ற பணி இன்னைக்கு நடைபெற்று வருகிறது. பணி முடிந்தோடனே இந்த பணி துவங்கப்படும். திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். அறந்தாங்கி நகராட்சியில் ரெண்டாயிரத்தி ரெண்டு வரை முடித்த பணிகள் நிறைய இருக்குது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி சுயகுழு இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் இருக்குது. இதில் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூத்தி எண்பத்தஞ்சு பேர் உறுப்பினர் இருக்கிறாங்க. மூன்று ஆண்டுகளை இன்றைக்கு வங்கி இணைப்பு கடன் தான் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு கோடி கொடுத்துருக்கிறோம். வருகிற நடப்பாண்டில் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டுல ஐநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் இன்றைக்கு சுயகுழுக்கு இன்றைக்கு கொடுப்பதற்காக நிர்ணயிக்கப்பட்டு இதுவரை இருநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஏழாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒரு குழுக்கு இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் இந்த மூன்று ஆண்டுல ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது மகளிருக்கு இன்றைக்கு கொடுத்திருக்கிறோம். அதற்காக மானியமா பதினாலு கோடியே பத பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறோம். தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தில் இன்றைக்கு pudukottai Narimedu திட்டப்பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வீட்டு மனை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டும் பணிகள் நூத்தி ஐம்பது புள்ளி அஞ்சு எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிறைவு பெற்று குடிநீர் மற்றும் கழிவுநீர் இணைப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. மூன்று மாதத்தில் இந்த பணிகள் முழுமையாக நிறைவேற்றப்பட்டு ஜனவரி மாதம் திறந்து வைக்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம். அதே போல நத்தமணி கிராம எல்லைக்குட்பட்ட பாலநகர் ஒன் பகுதி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வீடு, இலுப்பூர் தாலுகா இடையம்பட்டி கிராமம் எல்லைக்குட்பட்ட இடையம்பட்டி திட்டப்பகுதி தொண்ணூத்தி ஆறு வீடு, இலுப்பூர் தாலுகா எண்ணெய் கிராமம் எல்லைக்குட்பட்ட எண்ணெய் ஐயை திட்டத்தில் தொண்ணூத்தி ஆறு வீடு, இலுப்பூர் தாலுகா அன்னவாசல் கிராமம் எல்லைக்குட்பட்ட அன்னவாசல் பகுதியை திட்ட பகுதியில் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வீடுகள் பெற்று வருகின்றன. கஜா புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிறைய வீடுகள் கட்டி கொடுத்துருக்கோம். இன்றைக்கு நத்தமண்ணை கிராமம் எல்லைக்குட்பட்ட பாலம் நகர் பகுதியில் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு இன்றைக்கு கட்டுமணிகள் இன்றைக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஒன்பது கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் நடைபெற்று வருகின்றன. ஆலங்குடி தாலுகா பாச்சிக்கோட்டை கிராமம் எல்லைக்குட்பட்ட ஆலங்குடி திட்ட பகுதியில் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இருநூத்தி எண்பத்தி எட்டு வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு கட்டும் பணிகள் இருபத்தி ஆறு கோடியில இன்னைக்கு நடைபெற்று வருகின்றன. குளத்தூர் தாலுகா வெள்ளனூர் கிராம எல்லைக்குட்பட்ட கீரனூர் திட்டம் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு வீடுகள் கொண்ட அடுக்குமாடி கட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. திருமயம் தாலுகா அரிமளம் அரிமளம் எல்லைக்குட்பட்ட திட்டப்பகுதியில் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எண்பத்தி நாலு வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு கட்டு பணி நடைபெற்று வருகின்றன. pudukottai வீடு கட்டுகின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற செய்தி இந்த நேரத்தில்.
அதே pudukottai மாவட்ட விவசாய குடி மக்கள் வைத்த கோரிக்கை காவிரி அக்னியாறு தெற்கு வெள்ளாறு மணிமுத்தாறு வைகை குண்டாறு இணைப்பு திட்டம், அந்த திட்டத்தையும் அம்மாவுடைய அரசு தான் நிறைவேற்றப்படுகிறது. அதற்காக எழுநூறு கோடி ரூபாய் முதற்கட்டமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. நிலம் எடுக்கின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஜனவரி மாதம் இந்த திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தி தெரிவிக்கிறேன். pudukottai மாவட்டத்திற்கு மீண்டும் ஜனவரி மாதம் வந்து இந்த காவிரி குண்டாறு திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டப்படும் என்ற செய்தி தெரிவிக்கிறேன். இதற்காக ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு கோடி ரூபாய் இன்றைக்கு அந்த திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு மத்திய அரசுடைய அனுமதி வழங்குவதற்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. விரைவாக அனுமதி கிடைக்கப்பட்டவுடன் அந்த திட்டத்தை நிறைவேற்றப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். கவிநாடு பெரிய கண்மாய்க்கு அதற்கு தண்ணீர் நிரப்பப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. இந்த காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தின் வாயிலாக நீர் நிரப்பப்படும் தெரிவிச்சிருக்காங்க. மாண்பு அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்ற செய்தி சொல்லியிருக்காங்க. அதோட இந்த மாவட்டத்தில் மாண்பு இதய புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை அறிவிச்சாங்க. அம்மா மறைஞ்ச பிறகு அதை அம்மாவுடைய அரசு கட்டி முடிக்கப்பட்டு என்னால் திறக்கப்பட்டது, இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதே போல புதிய மல் புதிய பல் மருத்துவக் கல்லூரி ஒன்று இங்கே நம்முடைய pudukottai மாவட்டத்துக்கு வழங்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் கல்வியாண்டிலிருந்து pudukottai மாவட்டம் அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் ஐம்பது மாணவர் சேர்க்கையுடன் ஒரு புதிய பல் மருத்துவக் கல்லூரி தொடங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். மக்கள் பெரும் அச்சத்தில் இருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு இந்த கொரோனா வைரஸ் நோய் குணமடைவதற்காக இன்றைக்கு தடுப்பூசி கண்டுபிடித்தவுடன் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் அரசாங்கத்தினுடைய செலவிலேயே அனைவருக்கும் தடுப்பூசி போடப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். நாயோட அங்காடிகள், நாயோட கடை, நகரம் நாயோட கடைகள் மூவாயிரத்தி ஐநூத்தி ஒன்று தமிழ்நாடு முழுவதும் திறக்கப்பட்டு இன்னைக்கு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற செய்தி தெரிவிக்கிறேன். வருகிறேன். நன்றி, வணக்கம்.